Thevaram முதல் Thirumurai 129வது பண், thirugnanasambanthar அருளிய பதிகம், மேகராகக் குறிஞ்சி என்னும் பண், சீர்காழி கழுமலம் என்னும் தலம். சேவுயரும் திண்கொடியான் திருவடியே சரணென்று சிறந்தவன் பார். நாவியலும் மங்கையோடு நான் முகந்தான் வழிபட்ட நலங்கொள் கோயில். வாவிதோறும் வண்கமலம் முகங்காட்ட செங்குமுதம் வாய்கள் காட்ட காவியிரும் கருங்குவளை கருநெய்தல் கண் காட்டும் கழுமலமே. பெரும் தடங்கண் செந்துவர்வாய் பீடுடைய மலை செல்வி பிரியாமேனி அருந்தகைய சுண்ண வெண்ணீர் அலங்கரித்தான் அமரர் தொழ அமரும் கோயில். தரும் தடக்கை முத்தழலோர் மனைகள் தோறும் இறைவனது தன்மை பாடி கருந்தடங்கண்ணார்கழல் பந்தம் மானை பாட்ட அரும் கழுமலமே. அலங்கல் மலிவானவரும் தானவரும் அலை கடலை கடைய பூதம் கலங்க எழு கடுவிட முள்ளிருண்ட மணி கண்டதோன் கருதும் கோயில். விலங்கலமர் புயன் மறந்து மீன் சனி பூக்கூன் சலிக்கும் காலத்தானும் கலங்கலிலா மனப்பெருவன் கையுடைய மெய்யர்வாழ் கழுமலமே. பாரிதனை நலிந்த மரர் பயமெய்த ஜெயமெய்தும் பரிசுவெம்மை போரிசையும் புறமூன்றும் பொன்ற ஒரு சிலை வளைத்தோன் பொருந்தும் கோயில். வாரிசை மென் மூலை மடவார் மாளிகையில் சூளிகை மேல் மகப்பாராட்ட காரிசையும் விசும்பியங்கும் கணங்கேட்டு மகிழ்வெய்தும் கழுமலமே. ஊர்கின்ற அரவமொழி விடு திங்கள் ஒடுவன் நீ மத்தமன்னும் நீர் நின்ற கங்கை நகர் வெண்தலை சேர் செஞ்சடையான் நிகழும் கோயில். ஏர் தங்கி மலர் நிலவி இசை வெள்ளி மலை என்ன நிலவி நின்ற கார்வண்டின் கணங்களார் கவின் பெருகு சுதை மாட கழுமலமே. கருஞ்சரதம் தந்தருள் என்று அடி நினைந்து தழல் அணைந்து தவங்கள் செய்த பெருஞ்சதுரர் பெயலர்க்கும் பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில். அறிந்த வயல் அரவிந்த மது உகுப்ப அது குடித்து கழித்து வாழை கருஞ்சகடம் இளக வளர் கரும்பிரிய அகம்பாயும் கழுமலமே. புவி முதல் ஐம்பூதமாய் புலனைந்தாய் நிலனைந்தாய் கரணம் நான்காய் அவை அவை சேர் பயனுருவாய் அல்ல உரு வாய் நின்றோர் அமரும் கோயில். தவ முயல்வோர் மலர் பறிப்ப தாழவிடு கொம்புதைப்ப கொக்கின் காய்கள் கவனேறி கற்போர் சுனையில் கரை சேர புள்ளிரியும் கழுமலமே. அடல் வந்த வானவரை அழித்துலகு தெளித்துழலும் அரக்கர் கோமான் மிடல் வந்த 20 தோள் நெறிய விரல் பணி கொண்டோன் மேவும் கோயில். நட வந்த உழவரிது நடவுணா வகை பரலாய் தென்று துன்று கடல் வந்த சங்கீன்ற முத்துவயல் கரை கோவைக்கும் கழுமலமே. பூமகள் தன் கோனையனும் புள்ளினோடு கேழல் உருவாகி புக்கிள் தாமளவும் சென்று முடியடி காணா வகை நின்றான் அமரும் கோயில். பாமருவும் கலை புலவோர் பன்மலர்கள் கொண்டணிந்து பரிசினாலே காமனைகள் பூரித்து களி கூர்ந்து நின்றேத்தும் கழுமலமே. குணமின்றி புத்தர்களும் பொய்த்தவத்தை மெய்த்தவமாய் நின்று கையில் உணல் மருவும் சமணர்களும் உணராத வகை நின்றார் உறையும் கோயில். மணமருவும் அதுவை ஒலி விழவினொலி இவை இசைய மண்மேல் தேவர் கணமருவும் மறையினொலி கீழ்படுக்க மேல் படுக்கும் கழுமலமே.
கற்றவர்கள் பணிந்தேத்தும் கழுமலத்துள் ஈசன் தன் கழல் மேல் நல்லோர் நற்றுணையாம் பெருந்தன்மை ஞான சம்பந்தன் தான் நயந்து சொன்ன. சொற்றுணையோரைந்தினோடைந்திவை வல்லார் தூமலராள் துணைவராகி முற்றுலகம் அது ஆண்டு முக்கணான் அடி சேர முயல்கின்றாரே. திருச்சிற்றம்பலம்.